ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முருங்காய் வத்தலை வச்சு வத்த குழம்பு வந்து வைக்க போகிறேங்க. முருங்காய் வந்து சதப்பகுதியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுக்கிறேங்க நான். இதை வச்சு எப்படி வத்த குழம்பு வைக்கலாம்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாங்க. பார்த்துட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாங்க. சும்மா ஒரு 10-20 வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாங்க, மணத்துக்காக வேண்டி. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்தது நாம் பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த வத்தலை சேர்த்து இது கூடயே வதக்கி விட்டுக்கலாங்க. அப்படியே இந்த முருங்கைக்காய் வத்தலை நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த முன்னாடி நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போது கருவேப்பிலையில கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சூப்பராக மணமாக இருக்குங்க இந்த மாதிரி முருங்கைக்காய் வத்தல் குழம்பு வச்சா. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு இந்த ஸ்டேஜுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. வதங்கி வந்த முன்னாடி நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுக்கிற குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. சிறிது மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, 1/4 ஸ்பூன் விட கம்மியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம இது கூட. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இன்னும் தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது நல்லா கொதிக்கணுங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. திருப்பி பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி அந்த கருப்பாக இருக்கிற பகுதியெல்லாம் சீவி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அது கூட 2 சின்ன வெங்காயத்தையும் போட்டு வச்சுக்கிறேங்க. இதையும் வந்து இந்த பவுலில் மிக்சிங் ஜாரில் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கருவேப்பிலை வந்து பச்சையாக ஒரு 2 ஆருக்கு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த ஸ்பூனில் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை அரைச்சி எட்டு வந்துடுறேங்க. நான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு குறகுறப்பாக அரைச்சாலே போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க குழம்பு கூட. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ இந்த பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் முருங்கைக்காய் வத்தல் வந்து அப்படியே அரிஞ்சு போட்டு வச்சு பார்த்துருப்பீங்க. அதை விட இதை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வத்தல் எப்படி போடுறதுன்னு நான் ஒரு பதிவு போடுறேங்க. பாருங்கள், தேவையான அளவு நம்ம தண்ணி கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பராக மணம் வருதுங்க இப்போவே. பாருங்கள், இந்த அளவு தண்ணி கலந்துட்டு திருப்பி நம்ம ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்குள்ளாங்க. அந்த தேங்காயோட பச்சை வாசமெல்லாம் போகணுங்க. பாருங்கள், நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிச்சு நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சுங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போட்டுக்கலாங்க. வத்த குழம்புக்கு மல்லி இலையெல்லாம் வேண்டாங்க, இந்த பெருங்காயத்தோட மணம் மட்டும் போதுங்க. நம்மளுக்கு ஏற்கனவே அந்த வத்த குழம்புல நல்லா மணம் வந்துட்டுருக்குங்க. அதுக்கு திருப்பி மணம் சேர்க்கறக்கு இந்த பெருங்காயம் மட்டும் போதுங்க. இந்த மல்லியில் வந்து நான் போட மாட்டேங்க, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த குழம்புக்கு ஒரு இந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. இது வந்து மறுநாள் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ப்ரிசர்வேட்டிவ்க்காக டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இந்த புளிப்பு உப்பு காரம் எல்லாம் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இனிப்பு போட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுக்காக இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேங்க நான்.
பாருங்கள், மணக்க மணக்க சூப்பரான சுவையான முருங்கைக்காய் வத்தல் குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு முருங்கைக்காய் வத்தல் குழம்பு வந்து 2 நாள் 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு தடவை சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டா போதுங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியது இல்லைங்க, வெளியவே வைக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா கமகமன்னு மணமாக சாதத்தோட போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு முருங்கைக்காய் வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த வத்த குழம்பும் நீங்கள் வைக்க மாட்டீங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.